வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி.
வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
கரூரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி ஆதித்தமிழர் பேரவை அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இனி விரிவான செய்திகள்.
ஆதித்தமிழர் பேரவையின் கரூர் மாவட்ட செயலாளர் பசுவை பெரு பாரதி தலைமையில் நீட் தேர்வு முறையை ரத்து செய்ய வலியுறுத்தியும், இந்திய ஒன்றியம் முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்த வேண்டும் என பிஜேபி அரசை வலியுறுத்தியும்,
கோவிலாங்குளம் அழகேந்திரன் ஆணவ படுகொலையை கண்டித்தும் மாநிலம் தழுவிய அளவில் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக கரூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு நடைபெற்றது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் செந்தில்மணி, தந்தை பெரியார் திராவிட கழக மாவட்ட தலைவர் கோ கி தனபால், திராவிட கழக மாவட்ட தலைவர் குமாரசாமி, சாமானிய மக்கள் நலக்கட்சி பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் குணசேகரன்
உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த முக்கிய பொறுப்பாளர்கள், ஆதித்தமிழர் பேரவையின் மாவட்ட அளவிலான நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஏழை மக்களின் மருத்துவ கனவை சி- சிதைக்கின்ற நீட் தேர்வை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். திணிக்காத.